வணக்கம் நேயர்களே, Nellai Neighbours உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரச்சேவு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒன்று ரெண்டுமா தட்டிக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முழு பூண்டு இதை சேர்த்துக்கலாம். இதோட நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு சுற்று சுற்றிடலாம். ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை இந்த அரிப்பில் போட்டு வடிகட்டிடலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட கால் டம்ளர் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம பொடி பண்ண மிளகு தூளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கங்க. இப்போ இதோட இந்த அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் ஊற்றிக்கலாம். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு கடாய் வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த உலக்கில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுனா தான் உங்களுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு இந்த இது போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருசாக இருக்கணும் ஓட்டை. இப்போ இதை மூடிடலாம். இப்போ இது பிடிக்கிற அளவு மாவு வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ புளிஞ்சு விட்டுறலாம்.
இப்போ இதை திருப்பி விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். நம்ம காரச்சேவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.